அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வஅலா மன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாமிய வரலாறு வகுப்பு. இன்றைய வகுப்பில் நாம் இணை வைப்பு மனிதர்களுக்கு மத்தியில் தோன்றிய பிறகு வந்த தூதராகிய நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு கண்ணியமிக்க தூதரை குறித்து பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட ஆயிரக்கணக்கான தூதர்மார்களில் சிறந்த, மிக சிறந்த தூதர்மார்களில் ஒருவராக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். குர்ஆனில் ஒன்றுக்கு மேற்பட்ட வசனங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரத்யேகமாக ஐந்து தூதர்களுடைய பெயர்களை குறிப்பிடுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த மூன்று தூதர்களை மட்டுமே ஒன்றுக்கு மேற்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். மேலும் இதே தூதர்களை நோக்கிதான் மக்கள் நாளை மறுமை நாளிலே பரிந்துரை கேட்பதற்காக, சிபாரிசை கேட்பதற்காக வேண்டி இவர்களை தேடிதான் வருவார்கள். இறுதியாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிந்துரை செய்வார்கள். ஆக மிக சிறந்த தூதர்மார்கள் ஒருவர் தான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் பால் மக்களை அழைப்பது, இணை வைக்கக்கூடிய மக்களை இணை வைப்பை விட்டு தடுத்து ஏகத்துவத்தை நோக்கி அழைப்பது என்று இந்த அழைப்பு பணியை செய்தார்களே, அதுவே தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அவர்கள் செய்ததாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அவர்கள் அழைத்தார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான். அந்த காலத்தில் மனிதர்களுடைய வயது அதிகமாக இருக்கும். நாம் ஏற்கனவே சொன்னோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி அறுபது வருடங்கள் அவர்கள் வாழ்ந்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அழைப்பு பணியே செய்திருக்கிறார். அடுத்து அவர் அழைப்பு பணி ஆரம்பிப்பதற்கு முன்பாக வாழ்ந்திருப்பார்களே, ஒரு முப்பது வருடம் நாற்பது வருடம் என்று, அதையும் சேர்த்து கொண்டால் ஏறக்குறைய ஆயிரம் வருடம் அவருடைய வயது இருந்திருக்கலாம். இப்படி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் சத்தியத்தின் பால் அழைப்பது, அசத்திய அசத்தியத்தை விட்டு மக்களை தடுப்பது என்கிற இந்த மகத்தான பணியை செய்திருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு உழைப்பு செய்திருப்பார், எவ்வளவு பொறுமை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்திருக்கும்.
மக்களை இவர்கள் ஏகத்துவ கொள்கையை நோக்கி அழைத்தார்கள். படைத்த இறைவனுக்கு இணை கற்பிக்க கூடாது, சிலைகளை வணங்கக்கூடாது என்று எடுத்துச் சொன்னார்கள். ஆனால் மக்கள் கேட்கவில்லை, அவர்களுடைய அழைப்பை மறுத்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பிஅம்வாலின் வபனீன வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜஅல் லக்கும் அன்ஹாரா. நீங்கள் படைத்த இறைவனிடம் பாவ மன்னிப்பை தேடுங்கள். அவனுக்கு இணை கற்பித்து அவனுக்கு ஷிர்க் செய்து எவ்வளவு பெரிய பாவத்தை நீங்கள் செய்து வருகிறீர்கள், அதை விட்டு நீங்கள் பாவ மன்னிப்பை தேடுங்கள். அவன் உங்கள் மீது மழையை இறக்குவான், அவர்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவான், சந்ததியை அதிகப்படுத்துவான், அவன் உங்களுக்கு பல அருட்கொடைகளை வழங்குவான். இவ்வாறு நான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன். இதற்கு நான் உங்களிடத்தில் எந்த ஒரு கூலியும் எதிர்பார்க்கவில்லை, உங்களுடைய நன்மைக்காக தான் நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் என்று மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள். எப்படியெல்லாம் உபதேசம் செய்வார்கள், எப்படியெல்லாம் மக்களை சத்தியத்தின்பால் அழைப்பதற்கு அவர்கள் தன்னுடைய உழைப்பை தந்திருக்கிறார் என்பதை எல்லாம் நூஹ் என்கிற ஒரு தனி சூறாவே இருக்கிறது குர்ஆனில் அத்தியாயம். அதை நாம் முழுவதுமாக படித்து பார்க்க வேண்டும். சின்ன அத்தியாயம் தான். அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னி தஅவுது கௌமி லைலன் வ நஹாரா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், என் இறைவா, நான் இந்த மக்களை இரவு பகல் என்று இஸ்லாத்தின் பால் அழைத்திருக்கிறேன், இரவு பகல் அழைத்தேன். மேலும் சபையிலும் மக்களுக்கு உபதேசம் செய்திருக்கிறேன், தனிமையிலும் ரகசியமாக சந்தித்தும் ஒன் பை ஒன் கூட நான் அவர்களை சத்தியத்தின் பால் அழைத்திருக்கிறேன், சபையிலும் தனிப்பட்ட முறையிலும். இதில் பல முறை இவர்கள் உபதேசம் செய்ய போனால் அந்த மக்கள் என்ன செய்வார்கள்? நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உபதேசத்தை கேட்கக்கூடாது என்பதற்காகவும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பரிகாசம் செய்யும் விதத்திலும் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பதற்காக வேண்டி வருவார்கள். இவர்கள் தன்னுடைய காதுகளில் விரல்களை வைத்துக் கொள்வார்கள். என்ன அர்த்தம்? நீங்கள் சொன்னாலும் நாங்கள் கேட்பதற்கு தயாரில்லை. அல்லது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அட்வைஸ் செய்யலாமே, அழைக்கலாமே என்று வந்தாலே அவர்களை பார்த்து தன்னுடைய முகத்தை மறைத்து ஓடிவிடுவார்கள். பார்த்தால் நூஹ் வந்து உபதேசம் செய்வார் என்று ஓடிவிடுவார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விடவில்லை, தொடர்ந்து சத்தியத்தை எடுத்து சொல்லிக் கொண்டுதான் இருந்தார், சத்தியத்தை விட்டு தடுத்துக் கொண்டுதான் இருந்தார். அவ்வாறு அவர்கள் தொடர்ந்து அழைக்கும் பொழுது சில மக்கள் அவருடைய பேச்சை நம்பினார்கள், நம்பிக்கை கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணிக்கை அல்லாஹ் நன்கறிந்தவன். சில செய்திகளிலே எண்பது முதல் தொண்ணூறு என்பதாக சொல்லப்படுகிறது. தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அவர்கள் அழைப்பு செய்து அழைப்பு கொடுத்து எண்பது முதல் தொண்ணூறு நபர்கள் என்று சொன்னால் பத்து வருடத்திற்கு ஒருவர், பதினோரு பன்னெண்டு வருடத்திற்கு ஒருவர் என்கிற கணக்கிலே எவ்வளவு பொறுமையோடு செயல்பட்டிருப்பார் யோசித்து பாருங்கள்.
சரி, அவ்வாறு அவர்களுடைய பேச்சை கேட்டு வந்தார்களே அந்த எண்பது டு தொண்ணூறு பேர் என்று சொன்னமே, அவர்கள் எல்லோரும் எப்படிப்பட்டவர்கள்? ஏழை மக்கள், ஏழை எளிய மக்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்களோ அல்லது பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களோ அல்ல, ஏழை எளிய மக்கள் அவர்களுடைய பேச்சை கேட்டு பின்தொடர்ந்து வந்தார்கள், பின்பற்றினார்கள். ஆகவேதான் அந்த சமூகத்தில் உள்ள பணக்காரர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமிடம் சொன்னார்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய இழிவான இந்த ஏழை எளிய மக்கள், இழிவான மக்கள் தான் உங்களை பின்பற்றி இருக்கிறார்கள், அவர்களை நீங்கள் விரட்டி விடுங்கள், துரத்தி விடுங்கள், அடுத்து நாங்கள் உங்களை பின்பற்றுவோம். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார், அவருடைய அழைப்பு என்ன, அவர் எதை விட்டு நம்மை தடுக்கிறார் என்பதை உணர்ந்து அறிந்து புரிந்து, இவர் தடுக்கக்கூடிய அந்த விஷயம் தவறுதான், அவர் அழைக்கக்கூடிய விஷயம் உண்மையில் உண்மைதான் என்றெல்லாம் அவர்கள் புரிந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வரவில்லை. ஒரு சாக்கு, சரியா, நாங்கள் வராமல் இருப்பதற்கு காரணம் என்ன? உங்களை பின்பற்றியவர்கள் எல்லோ எல்லோரும் இந்த இழிவானவர்கள் என்று, ஏழை மக்கள் இழிவானவர்கள் என்று சொல்வார்கள். ஒரு பேச்சுக்கு அந்த ஏழை எளிய மக்களை விரட்டி இருந்தாலும் கூட இவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அந்த தூதருடைய பேச்சை கேட்க மாட்டார்கள். வெறுமனே ஒரு பேச்சுக்காக வேண்டி இவர்களை விரட்டுங்கள், நாங்கள் பின்பற்றுவோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இல்லை, என்னை பின்பற்றி வந்த மக்களை நான் என்ன செய்ய மாட்டேன், விரட்ட மாட்டேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று மக்கள் அவரை பின்பற்றி போகக்கூடாது என்பதற்காக இந்த தகுதி உள்ளவர்கள், தலைவர்கள் இவர்கள் என்ன செய்வார்கள், மக்களை பார்த்து சொல்வார்கள், லா ததருன்ன ஆலிஹதகும், நூஹ் சொல்கிறார் என்கிற அடிப்படையில் தன்னுடைய இந்த தெய்வங்களை விட்டுவிடாதீர்கள், எதை நீங்கள் வணங்கி வருகிறீர்களோ அதை விடாதீர்கள். வலா ததருன்ன வத்தன் வலா சுவாஅன் வலா யகூஸ வயஊக வனஸ்ரா. மேலும் நீங்கள் வத்து, சுவா, யகூஸ், யஊக், நஸ்ர் என்கிற எந்த சிலையும் எந்த தெய்வத்தையும் விட்டுக் கொடுக்காதீர்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார் என்கிற அடிப்படையில் என்று மக்களையும் தடுக்க செய்வார்கள். இப்படியே நீடித்தது பல வருடங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏழை மக்கள் சில பேர் பின்பற்றினார்கள், பணக்காரர்களோ அல்லது அந்தஸ்து உடையவர்களோ வரவில்லை, மாறாக கேலி கிண்டல் செய்வார்கள். ஒரு கட்டத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளும் செய்கிறார்கள், மிரட்டுகிறார்கள், அடித்தே கொண்டு விடுவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பயப்படவில்லை. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதற்கெல்லாம் பயப்படவில்லை. மாறாக அல்லாஹ் மீது அவர்கள் வைத்திருந்த அந்த உறுதியான நம்பிக்கை, அதில் சற்று கூட தளர்வு ஏற்படவில்லை. அந்த உறுதியான நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் அவர்கள் அசையாமல், அதற்கு சற்று கூட பயப்படாமல், அதை பொருட்படுத்தாமல் ஒரு பொருட்டாக தொடர்ந்து தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே இதை குறித்து சொல்கிறான், வத்லு அலைஹிம் நபஅ நூஹ். நபியே, இந்த மக்களுக்கு நீங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை, சம்பவத்தை எடுத்துச் சொல்லுங்கள்.
இது கால லி கௌமிஹி யா கௌம், அவர்கள் தன்னுடைய சமூகத்தை பார்த்து சொன்னார்கள், என் சமூகத்தாரே, இன் கான கபுர அலைக்கும் மகாமி வ தத்கீரி பிஆயாத்தில்லாஹ், உங்களுக்கு மத்தியில் நான் இருப்பதும் அல்லாஹ்வின் வசனங்களை கொண்டு நான் உங்களுக்கு உபதேசம் செய்வதும் உங்களுக்கு பாரமாக தெரிந்தால், அப்படிதான் இருந்தது. நூஹ் சூராவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவர்கள் அழைக்க போகும் பொழுதெல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இந்த மக்கள் என்ன செய்வார்கள்? காதுகளை மூடிக்கொள்வார்கள், முகத்தை மறைத்து ஓடி விடுவார்கள். ஆக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இருப்பதும் அவர்களுக்கு பிடிக்காது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்வதும் அவர்களுக்கு பிடிக்காது. ஆக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், இன் கான கபுர அலைக்கும் மகாமி வ தத்கீரி பிஆயாத்தில்லாஹ், உங்களுக்கு மத்தியில் நான் இருப்பதும் நான் அல்லாஹ்வின் வசனங்களை கொண்டு உங்களுக்கு அடிக்கடி உபதேசம் செய்வதும் உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால், பாரமாக இருந்தால், ஃபஅலல்லாஹி தவக்கல்து, நீங்கள் எனக்கு எதிராக எதை செய்தாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் அல்லாஹ் மீதுதான் தவக்குல் வைத்திருக்கிறேன், என்னுடைய நம்பிக்கை அல்லாஹ் மீதுதான் இருக்கிறது, என்னுடைய பொறுப்பை எல்லாம் அல்லாஹ் மீது நான் சாட்டிவிட்டேன். ஃபஅலல்லாஹி தவக்கல்து ஃபஅஜ்மிஉ அம்ரக்கும் வஷுரகாஅக்கும், ஆக எனக்கு எதிராக என்ன செய்ய முடியுமோ நீங்கள் ஆலோசனை செய்யுங்கள், உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கூட்டாளிகளை நீங்கள் அழைத்துக் கொள்ளுங்கள், யாரையெல்லாம் அழைக்க முடியுமோ அழைத்து என்ன ஆலோசனை செய்ய வேண்டுமோ, எனக்கு எதிராக சதி செய்ய வேண்டுமோ, திட்டம் தீட்ட வேண்டுமோ எல்லாமே செய்யுங்கள். ஃபஅஜ்மிஉ அம்ரக்கும் வஷுரகாஅக்கும் சும்ம லா யகுன் அம்ருக்கும் அலைக்கும் கும்ம, பிறகு ஒரு தெளிவான முடிவு எடுங்கள், எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம், ஒரு தெளிவான முடிவு. நூஹை எப்படி தீர்த்து கட்டுவது, என்ன செய்ய வேண்டுமோ அதை தெளிவாக முடிவெடுங்கள், உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். சும்ம லா யகுன் அலைக்கும் கும்மத்தன் சும்ம குது இலைய வலா துன்திரூன், பிறகு எனக்கு எதிராக நீங்கள் என்ன சூழ்ச்சி செய்வீர்களோ, திட்டம் போடுவீர்களோ அதை சீக்கிரமாக செய்து விடுங்கள். என்னுடைய விஷயத்திலே நீங்கள் எனக்கு அவகாசம் நேரம் கொடுக்க தேவையில்லை. சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதரை ஒரு சமூகம் எதிர்க்கிறது, அதுவும் அந்த சமூகத்தில் உள்ள தலைவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் எதிர்க்கிறார்கள், சூழ்ச்சி செய்கிறார்கள், மிரட்டல் விடுகிறார்கள். அப்படி இருக்க அந்த மக்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் எவ்வளவு துணிச்சல், எவ்வளவு தைரியம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த தைரியம், அந்த துணிச்சலுக்கு காரணம் என்ன? அவருடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம் தான் இருக்கிறது, படைப்பினங்களுடைய பயம் கிடையாது. அல்லாஹ் மீது பொறுப்பை சாட்டி, அல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்து அவர்கள் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். ஆக இப்படி ஒரு நீண்ட காலகட்டம் அழைப்பு பணி, அந்த மக்கள் இவர்களை பார்த்து பரிகாசம் செய்வது, கேலி கிண்டல் செய்வது, மிரட்டுவது போன்ற பல சவால்களுக்கு மத்தியில் அவர்கள் தொடர்ந்து அழைப்பு பணி செய்து கொண்டிருந்தார். எண்பது முதல் தொண்ணூறு மக்கள், ஏழை எளிய மக்கள் அவர்கள் பின்னால் வந்ததாகவும், அவர்களுடைய சொந்த பந்தங்களில் பார்த்தால் அவர்களுடைய மனைவி அவர்களை நிராகரித்து விட்டார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு மகன் நிராகரித்து விட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மூன்று பிள்ளைகள் இஸ்லாத்தை தழுவியதாக சொல்லப்படுகிறது. இதெல்லாம் சில செய்திகள் வரக்கூடியது. ஆனால் ஒரு மகன் நிராகரித்தது குர்ஆனில் வந்துள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி நிராகரித்ததும் குர்ஆனில் வந்துள்ளது. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ كَفَرُوا امْرَأَتَ نُوحٍ وَامْرَأَتَ لُوطٍ. காஃபிர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக தருகிறான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியையும் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியையும். இதுதான் உதாரணம். كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار مع الداخلين. இந்த இரண்டு பெண்களும் சாலிஹான இரண்டு அடியார்களுக்கு கீழே மனைவியாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சொல் பேச்சு கேட்கவில்லை. அல்லாஹ் சொன்னால், நரகத்தில் நீங்கள் நுழைந்து விடுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லது லூத் அலைஹிஸ்ஸலாம் என்னதான் நபியாக இருந்தாலும் தன்னுடைய மனைவிமார்களுக்கு அவர்கள் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாது, பயனளிக்க முடியாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். மகனை குறித்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். ஒரு தகவலை நாம் அடுத்து அதை பார்ப்போம். ஆக நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சொந்த பந்தங்களில் ஒரு மகனும் மனைவியும் அவருடைய அழைப்பை மறுத்து விட்டார்கள். சில பிள்ளைகள் இஸ்லாத்தை தழுவினார்கள். ஹாம், சாம், யாஃபிஸ் என்றெல்லாம் பெயர்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் வரலாறு ரீதியான சில செய்திகள். இப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய முயற்சியின் கடைசி கட்டம். அழைத்து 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 பார்த்து அவர்கள் இனிமேல் நான் அழைத்தாலும் யாரும் வரப்போவதில்லை என்கிற ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அந்த நிலைக்கு வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். ரப்பி இன்னி மக்லூபுன் ஃபன்தஸிர். யா அல்லாஹ், இந்த மக்கள் என்னை மிகைத்து விட்டார்கள். நான் என்னென்னமோ செய்து பார்த்தேன், முயற்சி செய்து பார்த்தேன், ஆனால் பயனளிக்கவில்லை. இந்த மக்கள் என்னை மிகைத்து விட்டார்கள், நான் தோத்து போய்விட்டேன், இவர்கள் ஜெயித்து விட்டார்கள். அதாவது இவர்கள் தன்னுடைய பிடிவாதத்தில் இருக்கிறார்கள், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஃபன்தஸிர், நீ எனக்கு உதவி செய் என்று அவர்கள் துஆ செய்து விட்டார். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான், ஃபஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா வவஹ்யினா வலா துகாத்திப்னி ஃபில் லதீன ஸலமு இன்னஹும் முக்ரகூன். நீங்கள் ஒரு கப்பலை தயார் செய்யுங்கள், ஒரு கப்பலை நீங்கள் தயார் செய்யுங்கள். இந்த அநியாயக்காரர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள், வெள்ளம் வரும், அதில் இவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள். அடுத்து இந்த அநியாயக்காரர்கள் குறித்து நீங்கள் என்னிடத்தில் என்ன செய்ய வேண்டாம், பேச வேண்டாம், மன்னித்து விடியா அல்லாஹ் அவகாசம் கூடி என்று பேச வேண்டாம், இவர்களுடைய நேரம் முடிந்து விட்டது, இவர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை உருவாக்க தொடங்கினார்கள், கப்பலை உருவாக்க தொடங்கினார்கள். அப்போது கூட பார்க்கக்கூடிய மக்கள் கேலி கிண்டல் செய்திருப்பார்கள். அல்லாஹ் பொதுவாக குர்ஆனில் சொல்கிறான், அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கேலி கிண்டல் செய்தார்கள், பரிகாசம் செய்தார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை பார்த்து, செய்யுங்கள், பரிகாசம் செய்யுங்கள், கேலி கிண்டல் செய்யுங்கள், ஒரு நாள் வரும், அப்போது நாம் உங்களை பார்த்து சிரிப்போம், ஆனால் ஒன்றும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆஹ் என்ன கேலி கிண்டல் செய்திருப்பார்கள்? அநேகமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கடல் எங்கேயோ இருக்க இவர் தன்னுடைய ஊரில் கப்பலை உருவாக்க பார்க்கக்கூடிய மக்கள் நினைச்சிருப்பார்கள், என்ன நூஹ் இவ்வளவு நாளாக என்னென்னவோ சொல்லி அட்வைஸ் செய்து கொண்டிருந்தார். இப்போது மடத்தனத்தின் உச்சகட்டம் பாருங்கள். தண்ணி இல்லாத இந்த காட்டிலே கப்பல் ஓட்ட போகிறார் இந்த நூ, இவர்கள் நூ என்ன செய்கிறார் என்று பரிகாசம் செய்திருப்பார்கள் இல்லையா? ஆக அந்த நேரத்தில் தான் அவர்கள் சொல்லியிருப்பார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் செய்யுங்கள், பரிகாசம் செய்யுங்கள், ஒரு நாள் வரும் நாங்கள் பரிகாசம் செய்வோம், அந்த நேரத்தில் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கப்பலை கட்டினார்கள், உருவாக்கினார்கள். கப்பலை உருவாக்கிய பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அந்த சம்பவங்களை எல்லாம் பதிவு செய்கிறான். அதில் இறை விசுவாசிகளும் ஏறினார்கள் அந்த கப்பலில். அதே போல விலங்குகள் உடைய ஒவ்வொரு ஜோடியும் அதில் ஏற்கப்பட்டது. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான், வானத்திலிருந்து மழை, பூமியிலிருந்து தண்ணீர் வெளியே வருகிறது, வானத்திலிருந்து மழை, கீழிருந்து மழை என்று தண்ணீர் நிரம்பிக் கொண்டே வருகிறது கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொன்னார்கள், யா புனைய இர்கம் மஅனா வலா தகுன் மஅல் காஃபிரீன். என் அருமை மகனே, நம்மோடு ஏறிவிடு, நீ காஃபிர்களோடு ஆகிவிடாதே. அதற்கு அந்த மகன் சொல்கிறான், சஆவி இலா ஜபலி யஅஸிமுனி மினல் மா, நான் கூடிய சீக்கிரம் விரைந்து அந்த மலை மீது ஏறி விடுவேன், மலை வரையா தண்ணி வரப்போகிறது, நான் மலை மீது ஏறி தப்பித்து விடுவேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹ் இல்லா மன் ரஹிம். இன்றைய நாள் அல்லாஹ் யார் மீது அருள் செய்கிறானோ அவர்களை தவிர யாரையும் யாரும் காப்பாற்ற முடியாது. அந்த மலை உன்னை காப்பாற்றாது, அல்லாஹ் அருள் செய்தாலே தவிர. நம்பிக்கை கொண்டு கப்பலில் வா என்று சொன்னார்கள். மறுத்து விட்டான். எந்த அளவிற்கு சொன்னால், வஹால பைனஹுமல் மௌஜு ஃபகான மினல் முக்ரகீன். ஒரு அலை வந்தது, அடுத்தவன் தண்ணீரில் மூழ்கடிக்கப்பட்டான். பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்கிறார்கள், என் இறைவா, இன்னப்னி மின் அஹ்லி, என்னுடைய இந்த மகன் என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவன். எதற்காக என்னுடைய மகன் என்னுடைய குடும்பத்தில் ஒருவன் என்று சொல்கிறார் என்றால், அந்த வெள்ளம் வருவதற்கு முன்பாக அல்லாஹ் சொல்லியிருந்தார் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு, வெள்ளம் வரும், காஃபிர்கள் மூழ்கடிக்கப்படுவார்கள், உங்களுடைய குடும்பத்தினர்களை நான் காப்பாற்றுவேன். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கு என்ன? உங்களுடைய குடும்பத்தை நான் காப்பாற்றுவேன். ஆஹ் இப்போது மகன், சொந்த மகன் கன்ஆன் என்று அவருடைய பெயர் சொல்லப்படுகிறது, அல்லாஹ் நன்கறிந்தவன், அவர் தண்ணீரில் மூழ்கிவிட்டார். ஆக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய மகன் அவனும் என்னுடைய குடும்பத்தில் ஒருவன் தானே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், இல்லை, அவன் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவன் அல்ல. இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவன் முழுக்க முழுக்க பாவம் செய்யக்கூடிய ஒரு பாவி அவன்.
ஃபலா தஸ்அல்னி மா லைஸ லக பிஹி இல்ம் இன்னி அஇதுக அன் தகூன மினல் ஜாஹிலீன். கல்வி இல்லாமல் இப்படிப்பட்ட கேள்வி என்னிடத்தில் கேட்காதீர்கள். இதற்கடுத்து நீங்கள் கல்வி இல்லாதவர்கள் போல் நடந்து கொள்ளக் கூடாது என்பதற்காக நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு எச்சரிக்கை செய்கிறான். ஏன் என்று சொன்னால், அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதாக சொன்னானே, அந்த குடும்பம் எது கிடையாது, ரத்த பந்தம், ரத்த உறவு கிடையாது, சொந்த பிள்ளை, சொந்த மகள் அவர்கள் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு உங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றுவேன் என்று சொன்னது ஈமானிய குடும்பம், இஸ்லாமிய குடும்பம், இஸ்லாத்தை ஏற்றவர்கள், இஸ்லாத்தை ஏற்ற அந்த எண்பது தொண்ணூறு பேர் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு ரத்த உறவால் சொந்த பந்தங்களாக இல்லாவிட்டாலும் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம். மூழ்கடிக்கப்பட்ட இந்த சொந்த மகன் ரத்தத்தால் சொந்த மகனாக இருந்தாலும் அவன் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பம் அல்ல. ஆக அல்லாஹ் சொன்னது, காப்பாற்றுவேன் என்று சொன்னது ஈமான் கொண்ட அந்த குடும்பம், அவர்களை எல்லாம் காப்பாற்றி விட்டார். ஆக ஒரு காஃபிற்காக பிரார்த்தனை செய்யக்கூடாது, இந்த பிரார்த்தனையே தப்பு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஒரு நபியுடைய சொந்த மகனுக்கு கிடைக்காத ஒரு பாக்கியம் இந்த சத்திய கொள்கை, இந்த இறை நம்பிக்கை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் அருள். அதற்கு நாம் இறுதி மூச்சு வரை எவ்வளவு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் அது பத்தாது. ஆக சொந்த மகனுக்கு, நபியின் சொந்த மகனுக்கு இங்கு ஹிதாயத் கிடைக்கவில்லை, நேர்வழி கிடைக்கவில்லை. ஒரு நபியுடைய மனைவிக்கு ஹிதாயத் நேர்வழி கிடைக்கவில்லை. சில நபிமார்களுடைய சொந்த தந்தைக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. ஆனால் அல்லாஹ் அத்தகைய நேர்வழியை, ஹிதாயத்தை நமக்கு வழங்கி இருக்கிறான். அதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இவ்வாறு அன்பானவர்களே, அந்த காஃபிர்கள் எல்லோரும் அந்த பூமி, அந்த நேரத்தில் பூமியில் இருந்த அத்தனை பேரும் அழிக்கப்பட்டார்கள். இப்போது கப்பலில் உள்ள மக்கள் தான் உயிரோடு இருக்கிற மனிதர்கள். அந்த கப்பல் அப்படியே பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்ட அந்த கப்பல் மிதங்கிக் கொண்டே போனது. எந்த அளவுக்கு சொன்னால், ஜூதி என்கிற ஒரு மலை, அந்த மலை மீது பாருங்கள், தரையில் உருவாக்கப்பட்ட அந்த கப்பல் தண்ணீர் நிரம்ப நிரம்ப மேலே போய் ஒரு மலை மீது நின்றிருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு தண்ணீர் அந்த வெள்ளத்தில் வந்திருக்கும். சுப்ஹானல்லாஹ், கற்பனை கூட நம்மால் செய்ய முடியாது. மலைகளும் தண்ணீருக்குள் போகும் அளவிற்கு தண்ணீர் வந்திருக்கும் இல்லையா? தரையில் இருந்த இருந்து கிளம்பிய அந்த கப்பல் மலை மீது வந்து நிற்கிறது, ஜூதி என்கிற மலை மீது. அதே மாதிரி ஈராக் பகுதிகளில் அந்த மலை இருக்கிறது, ஜூதி. சமீப காலத்தில் மோரஸ் புக்காயில் என்கிற ஒரு சயின்டிஸ்ட், அவர் குரான் குரானில் சொல்லப்பட்ட பல விஷயங்களை ஆராய்ந்திருக்கிறார். The பைபிள், குரான் அண்ட் சயின்ஸ் என்று ஒரு நூலையும் தொகுத்திருக்கிறார். அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த கப்பல் நின்ற அடையாளங்களை அவர்கள் கண்டுபிடித்து ஆராய்ச்சி செய்து சொன்னார்கள். ஆக குரானில் சொல்லக்கூடிய தகவல் எவ்வளவு உண்மையானது என்பதை நிரூபிக்கும் விதமாக அவர் இஸ்லாத்தையும் தழுவினார். அவர்களை குறித்தும் முடிந்தால் படித்து பாருங்கள். ஆக இது நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சுருக்கமான வரலாறு. இந்த வரலாறு நமக்கு பல படிப்பினைகளை, பாடங்களை தருகிறது. அதில் ஒரு சில பாடங்கள் என்று சொல்வதாக இருந்தால், எப்படி இந்த கண்ணியமிக்க தூதர் அல்லாஹ்வின் பால் மக்களை அழைப்பதற்காக வேண்டி உழைத்தார்களோ, அதே போல் நாமும் சத்தியத்தின் பால் மக்களை அழைப்பதற்காக வேண்டி உழைப்பு செய்ய வேண்டும். இரண்டாவது ஒரு விஷயம் என்ன படிப்பினை? பொறுமை. மக்களை சத்தியத்தின் பக்கம் அழைக்கும் பொழுது, தீமை விட்டு தடுக்கும் பொழுது பல பிரச்சனைகள் வரலாம், சோதனைகள் வரலாம். ஆனால் பொறுமையோடு செயல்பட வேண்டும். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமை குறித்து என்ன சொல்வது சொல்வது தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் அழைப்பு பணி செய்திருக்கிறார். நாம் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை சொல்வோம், கேட்கவில்லை என்று சொன்னால் போய் தொலை என்று சொல்லி விட்டு விடுவோமா இல்லையா? ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள், சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பொறுமை. ஆஹ் பொறுமை அவசியம். அல்லாஹ் மீது நம்பிக்கை எப்படிப்பட்ட உறுதியான, மலை போல் உறுதியான நம்பிக்கை என்று சொன்னால், மனிதர்கள் என்ன கொலை மிரட்ட மிரட்டல் விட்டாலும் பயப்படக்கூடாது என்ற என்கிற அளவுக்கு அல்லாஹ் மீது அவ்வளவு உறுதியான நம்பிக்கை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வைத்திருந்தார்கள். அதே போல் நாமும் அல்லாஹ்வை நம்ப வேண்டும், அல்லாஹ் மீது தவக்குல் வைக்க வேண்டும். அதே போல சில தூதர்மார்களுடைய சொந்த பந்தங்களுக்கு கிடைக்காத ஹிதாயத்து அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் என்று சொன்னால், நாம் நமக்கு கிடைத்த இந்த நேர்வழியை வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் பின்பற்றி நடக்க வேண்டும். இதுதான் நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய நன்றியாகும், ஷுக்ராகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த வாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.